கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் பதினேழாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யூதா எழுதிய திருமுகம் இருபத்தி மூன்றாம் வசனம். சிலருக்கு இரக்கம் காட்டும் போது எச்சரிக்கையாயிருங்கள். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என்னுடைய தந்தை இரக்கம் காட்டுவது போல நீங்களும் இரக்கம் காட்டுங்கள் என்று இயேசு மகாராஜா குறிப்பிடுகிறார். ஆனால் இந்த இடத்திலே யூதா மிக தெளிவான ஒரு ஆலோசனையை இன்று நமக்கு கொடுக்கிறார். இரக்கம் காட்டுங்கள், தவறில்லை. ஆனால் எல்லாருக்கும் இரக்கம் காட்டாதிருங்கள், அதிலே கவனமாக இருந்து அந்த காரியத்தை நீங்கள் செய்யுங்கள் என்று ஒரு ஆலோசனையாக இந்த வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல நேரங்களில் இந்த காலேஜ் பசங்க, வேலை பார்க்குற இடத்துல ஃப்ரெண்ட்ஸு ஒரு ரெண்டு டீமாகவே இருப்பாங்க. ஒரு டீமில் வந்து மதுபானம் குடிக்கிற ஒரு டீம் இருப்பாங்க, இன்னொரு பக்கம் மதுபானம் குடிக்காத டீம் இருப்பாங்க. அவர்கள் இரு இரண்டு கூட்டமும் இணைந்து தான் அந்த ஹோட்டலுக்கு போவாங்க, பாருக்கு போவாங்க. அப்படியாக இருக்கும் பொழுது அந்த மதுபானம் குடிப்பவர்கள் அந்த கையில் இருக்கிற காசை வச்சு எல்லாம் குடிச்சிட்டு இந்த மதுபானம் குடிக்காத நண்பர்கள்ட்ட போய் கெஞ்சுவாங்க, டேய் என்ன ஒன்றே ஒன்று வாங்கி கொடுறா அப்படின்ட்டு. அப்போ அவர்களும் என்ன செய்வாங்க, சரி ஃப்ரெண்ட்ஸு கேட்குறான்னு சொல்லிட்டு அதற்கு அவர்கள் உதவி செய்வார்கள். அதே போல் பல நேரங்களில் ஒரு உதவி பெற்றவர்கள் அந்த உதவியை பெற்றாலும் கூட இன்னொரு வாய்ப்பு கிடைத்தால் அவர்களிடம் சென்று உதவி மீண்டுமாக உதவி கேட்பார்கள். அதையும் கேட்டுதான் வைப்போமே, அது கிடைத்தாலும் நல்லது தானே என்ற நோக்கிலே அவர்கள் செய்வார்கள். இப்படியாக நாம் இரக்கம் காட்டுவது தவறில்லை. ஆனால் யாருக்கு இரக்கம் காட்டுகிறோம், எந்த சூழ்நிலையில் இரக்கம் காட்டுகிறோம் என்பதை பொறுத்துதான் கடவுள் அதற்குரிய பலனை நமக்கு கொடுப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்பொழுதுமே நன்மைக்காக மாத்திரம் நீங்கள் இரங்குங்கள். ஒரு தீமை செய்வதற்கோ ஒரு பாவ காரியத்தை செய்வதற்கோ யாராவது உங்களிடம் இரக்கம் கேட்டால், உதவி கேட்டால் தயவு செய்து அவர்களை விட்டு நீங்கள் விலகி போங்கள். அப்படியான நட்பும் உங்களுக்கு தேவையில்லை, அப்படியான உறவும் உங்களுக்கு தேவையில்லை. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எதை செய்தாலும் கடவுளுடைய பெயர் உயர்வதற்காகவே செய்ய வேண்டும் என்று புனித பவுல் குறிப்பிடுகிறார். அப்படியாக நாம் இரக்கம் காட்டுவதும் ஒரு நன்மைக்காக மாத்திரமே இரக்கம் காட்ட வேண்டுமே தவிர மற்ற எந்த காரியத்திற்கும் நாம் உதவி செய்யக்கூடாது, இரக்கம் காட்டக்கூடாது. ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய வட்டத்தில் நண்பர்கள், உறவினர்கள் இதுபோன்று இருந்தால், இதுவரை நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தால், அவர்களுடைய தீங்கான செயல்களுக்கு, அவர்களுடைய பாவ செயல்களுக்கு நீங்கள் உதவி கொண்டிருந்தால் இன்று அதை அப்படியே நிறுத்திவிடுங்கள்.
நன்மைக்கு மாத்திரம் உதவி செய்யுங்கள். அதற்குரிய பலனை கடவுள் உங்களுக்கு பல மடங்கு திருப்ப கொடுப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் நாங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் அறிந்து அதன்படியாகவே மற்றவர்களுக்கு நாங்கள் உதவி செய்யவும் இரக்கம் காட்டவும் எங்களுக்கு தேவையான ஞானத்தை தாரும் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த ஆலோசனை நிச்சயமாகவே பல பேருக்கு உதவி செய்யும், உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே இன்று முதல் ஒரு மாற்றத்தை உங்களுடைய ஒவ்வொரு காரியத்திலும் நீங்கள் செய்ய தொடங்குங்கள். கடவுள் அதற்குரிய பலனை பல மடங்கு நிறைவாக்கி கொடுப்பார். ஆமேன். God bless you.